Hi friends, welcome to Thulir Arumnila channel. நம்ம வளர்ந்து வரக்கூடிய யூடியூப் சேனல் எல்லாத்துக்குமே ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்த சிக்கன் கிரேவி தான் பண்ண போகிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சீரகம் வரமிளகாய் தாளித்து விட்டுட்டு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம், மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மூணு தக்காளி, மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வந்து மசிஞ்சு வரட்டும். அடுத்து முக்கால் கிலோ சிக்கன் வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இதுக்கு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற தேவையில்லை. நம்ம வந்து வரமிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூனும், அதுக்கடுத்து மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூனு, மிளகுத்தூள் அரை ஸ்பூனு, இதை மட்டும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நாலே நாலு விசில் வச்சு எடுக்கணும் அப்படின்னா சூப்பரான சிக்கன் கிரேவி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இது வந்து சூடான சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா தொக்கு மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்த டிஷ்ஷில் வந்து இது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ரெசிபி. நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எல்லா சிக்கன் டேஸ்ட்டு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.